மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மன செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
விழாவின் தலைவர் அவர்களே, பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் அவர்களே, எங்கள் குடும்பத்தின் இன்னொரு தலைமகன் ஆந்திரத்தின் முதலமைச்சர் என்டிஆர் அவர்களே, முதலமைச்சர் ஹெக்டே அவர்களே, என்னுடைய கலை குடும்பத்தின் ஏனைய அன்பர்களே, அமைச்சர்கள் பெருமக்களே, மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நேரம் எனக்கு படபடப்பு அடங்கணும் போல இருக்கு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இந்த ஆளுக்கெல்லாம் ஒரு தகுதி வந்து இந்த மேடையில ஏறி இருக்கான் பாருன்னு. அது என்னன்னா இவர் காலத்துலதான் அது நடக்கும். நானும் நினைச்சு நினைச்சு பாக்குறேன், உட்கார்ந்து இருக்கவங்களை எல்லாம் பாக்குறேன், இந்த கூட்டத்தெல்லாம் பாக்குறேன். இதுக்கு முன்னாடியே ஒண்ணு நடத்தணும். என்னன்னா எங்களுடைய கலை குடும்பங்களா சேர்ந்து ஒரு தைரியத்துல, ஏன்னா எங்க குடும்பத்திலிருந்து போனவர் அப்படிங்கிற ஒரு பெருமையில ஒண்ணு நடத்தணும், பெரிய அச்சீவ் பண்ணிட்டேன் நான் நினைச்சிட்டே இருந்தேன். ஆனா இங்க நம்ம ராஜாராம் அவர்கள் எனக்கு ஒரு பொறாமைப்படுற மாதிரி நீங்க தான் நடத்த முடியுமா அப்படிங்கிற மாதிரி போட்டிக்கு இதை நடத்தி காட்டிட்டார் மிகப்பெரிய அளவுல. அது ரெண்டு பேருமே இப்ப நாங்க பெருமைப்பட்டுக்க முடியாது. ஏன்னா அவருக்கு நடத்தினா அது அப்படித்தான் இருக்கும். நானும் பெருமைப்பட்டுக்க முடியாது, எங்க குடும்பமும் பெருமைப்பட்டு அவரும் பெருமைப்பட்டுக்க முடியாது. ஏன்னா இது இப்படித்தான் நடக்கும். இது எங்க நடந்தாலும் இதிலும் மேலாக நடக்கும் என்கிறது எனக்கு தெரியும். அதனாலதான் ஒரு பயம். மேல பார்த்தா பாருங்க, நீங்களே பாருங்க, உட்கார்ந்துருக்கவங்க எல்லாம் பார்த்து என்னையும் பாக்கியராஜ் பாத்தீங்கன்னா சும்மா ஒரு கூட்டானையமா இருக்கும். அது என்னன்னு சொன்னா, ஒரு சாமானியனையும் அவனுக்கு உற்சாகத்தையும் அவனுக்கு ஒரு உத்வேகத்தையும் கொடுக்கின்ற ஒரு பண்பு இவரிடம் தான் இருக்கு. இவருடைய மேடையில பேசும்போது கூட கொஞ்சம் தைரியம், தப்பா பேசினா கூட அப்படி ஒண்ணும் எடுத்துக்க மாட்டாருங்கிற ஒரு தைரியம் தான். அப்படி பேசினா கூட பரவாயில்ல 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 இந்த அளவுக்கு இருந்தா பரவாயில்லன்னு தட்டி கொடுத்துருவாருங்கிற ஒரு தைரியத்துலதான் ரெண்டொரு வார்த்தையாவது நான் பேசிட்டு போகணுங்கிற ஒரு இதுல இருக்கேன். நான் இந்த மேடையில் ஏறியதும் பாக்யராஜ் இந்த மேடையில் இருப்பதும் இளைய தலைமுறைக்கு அவர் செய்கின்ற மரியாதை மட்டுமல்ல, இந்த மக்களை உண்மையிலே ஒரு சாமானியன் கூட மனதிலே தொய்வு ஏற்பட்டு விடக்கூடாது என்று அவர் இந்த மக்களோடு மக்களாக இருந்து இந்த மக்களுடைய பிரதிநிதிகளை இழுத்து வைக்கின்ற ஒரு நிகழ்ச்சி தான் இது. எனக்கு ஒரு சின்ன விஷயம், எனக்கு என்னன்னா ஒரு பர்சனலா நான் சில விஷயங்கள் உண்மையா சொல்லிட்டு போயிடுறேன். எந்த விதமா ஒரு மனித நேயம் என்பதும் மக்களை நேசிப்பது என்பதும் எல்லோருக்கும் வந்து விடவே விடாது. அவருடைய ஒரு பெரிய பண்பு இந்த மக்களை நேசிப்பது. இந்த மக்கள், அதுக்கு ஒரு சில உதாரணம் கூட நான் சொல்லுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர் ஒருத்தர் இருந்தார், தலைவர் காமராஜ். அவருடைய ஒரே எளிமை என்னன்னா, பெரிய பட்டப்படிப்பு, பெரிய அறிவு, இந்த சர்க்கார் உத்தியோகங்கள் அவங்க அந்த அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய கணக்கு புள்ளி விவரங்கள்லாம் இல்ல, சாதாரணமா அந்த ஜனங்களோட மூவ் ஆவாரு. ஜனங்கள்கிட்ட பார்த்து இவனுக்கு இது சரியில்லை, அது குறைவா இருக்கு, அது குறைவா இருக்குன்னு அதை சொல்லுவாரு. அதுக்கு திட்டத்துக்கு இவங்க ஃபைல் எழுதுனா அதுக்கு ஒரு பெரிய ஃபைல்கள் எழுதி 8 மாதம் 10 மாதம் தள்ளுவாங்க. அந்த கணக்கெல்லாம் அவர்கிட்ட கிடையாது. அதுக்கப்புறம் எனக்கு தெரிந்து நமக்கு அரசியல் ஈடுபாடு இருக்கோ இல்லையோ, ஆனால் சராசரி ஒரு மனிதனாக இருந்து பார்த்தோமே ஆனால் அவருக்கு அப்புறம் இந்த மக்களை படித்து மக்களோடு இணைந்து இவருடைய சிறு சிறு குறைகளை கூட மனதிலே ஏற்றிக்கொண்டு செய்கின்ற ஒரே ஒரு தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள். என்னன்னு கேளுங்க. உதாரணம் அவர் சொல்லுவார் காமராஜ், இந்த எண்ணெய் இல்லாத பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்கறது, சட்டை இல்லாத பிள்ளை, இந்த படிக்காத பிள்ளைங்களுக்கு ரொம்ப எளிமையாவே பேசுவார். அவருடைய பேச்சுல பெரிய இலக்கணம். அதே மாதிரி இவரு இந்த பசிக்கிற பிள்ளைங்களுக்கு அந்த அதுல என்ன சார் நீங்க நல்ல பெரிய பெரிய திட்டங்களை போட்டு நாம கோடி கோடியா ஃபேக்டரிகளை எனக்கு தெரிஞ்சு பாமரத்தனமாக பசிக்கின்ற பிள்ளைகளுக்கு அந்த பச்சிளம் குழந்தைகளுக்கு உணவு கொடுக்கிறது மிகப்பெரிய விஷயம் என்னை பொறுத்தளவு. ஏன்னா நான் பசியில இருந்தவன், நான் சின்ன வயசுல பசி பட்டினியில் இருந்தவன். அதனால் அந்த பசியை உணர்ந்து அதை செய்கின்ற ஒன்று உண்மையிலே இறைவனுக்கு அடுத்தபடியாக உய்விக்கின்ற தன்மை உங்களிடம் இருக்கின்றது. ஆகையால் உங்களை பாராட்ட நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம்.
நீங்க ஒரு சின்ன உதாரணம் எடுத்துங்க. இவர் போய்கிட்டே இருந்தாங்க ஊர்வலத்துல, சொல்லி கேள்விப்படுவேன். போகும்போது இன்னும் கிராமங்களில் நாம சைக்கிள்ல வந்து டபுள்ஸ் போக கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருந்துச்சு. அது எப்படின்னா, கிராமத்துல போகும்போது வேலை வெட்டி செஞ்சுட்டு இந்த பொம்பளை நம்ம போகும்போது ஏன் நீ நடந்து வாடின்ட்டு போயிடுவான், என்ன பயந்துட்டு போலீஸுக்கு. ஆனா சில நேரம் பரவாயில்ல பரவாயில்ல ஏறிக்கணும், ஏன்னா அதுதான் அவருடைய வசதிக்கு தகுந்த வாகனம். அதை அவர் பார்த்தார். அதாவது வேலை செஞ்சுட்டு போகும்போது டபுள்ஸ் போல, இதையே நம்ம வந்து டபுள்ஸ் அனுமதி, இந்த கிராம பகுதியை பார்த்துட்டு டபுள்ஸ் அனுமதின்னு சொன்னாரா. ஏன்னா அவங்க போறது சில சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் இது மனிதனின் இதயத்தில் அடித்தளத்தை தொட்டு விடுகிறது. இந்த பெரிய அதிகாரம் இவருடைய ஒரே ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் சொல்லிட்டு போனேன். எனக்கு பின்னாடி பேசுறவங்க எவ்வளவு நிறைய விஷயங்கள்லாம் பேசுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பாமரத்தனமான ஒரே எக்ஸாம்பிள் என்னன்னா, பெரிய அணைகளை கட்டுவதற்கு திட்டங்கள்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. அதை ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி அதை ஒரு 3 வருஷம் கழிச்சு அது ஃபங்க்ஷன் ஆக, அதுக்கப்புறம் இங்கங்கதான் தண்ணி போகணுங்கிறது. அப்படி இல்லை, பார்த்த பார்வையில இந்த கிராமத்துல எங்க ஊர்ல என்னன்னா அந்த நிலம் தரிசாவே இருக்கே அப்படின்னு இப்படி பாக்குற இந்த பக்கம் தண்ணி, ஏன் அந்த தண்ணியை அங்க கொண்டு போய் விட்டா தான் அது இதாக அப்படின்னு நேரம் அந்த பாறை ரெண்டையும் பரட்டி விடு, பரட்டி விடு, தண்ணி இப்படி போகும் அப்படி போய் இப்படி போய் நிலத்தை போய் சேருது. இதுக்கு திட்டமே போறதில்லை. அது மாதிரியே கண்கூடாக பார்த்த உடனே சின்ன சின்ன விஷயங்களை சமீபகாரமாக அவர் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த பயில எதிர்பார்க்கறது இல்லை, இதெல்லாம் எதிர்பார்க்கறது இல்லை. மக்களுக்கு எதை நேரடியாக போய் சேர வேண்டுமோ அப்படி சின்ன சின்ன உதவிகளை சின்ன சின்ன விஷயங்களை செய்து கொண்டு மிகப்பெரிய விஷயம், அது பலருக்கு சின்ன விஷயமா இருக்கு, மிகப்பெரிய விஷயங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆகையால் இன்னொன்னு சொல்லுவார், நான் இருக்கிற காலத்திலேயே நிறைய செஞ்சுட்டு போகணும். இருக்கிற காலம் இல்ல, நீங்கள் எவ்வளவோ காலத்திற்கு இருக்க போகின்றீர்கள், ஆனால் நீங்கள் எவ்வளவோ செய்ய போகின்றீர்கள். ஒன்னு சொல்லுவார், இருக்கிற காலத்துக்குள்ளே நானே எதையோ செஞ்சுட்டு போவேன். நான் அப்படி சொன்னால் நிறைய குறைகள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் நீங்கள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். குறைகள் எங்களுக்கு கொஞ்சமாவது விட்டு வை, ஆகையினால் தான் நீங்கள் இருந்து கொண்டே எங்களுக்கு செய்வீர்கள். ஆகையால் உங்களுக்கு நான் வணங்கக்கூடிய இறைவன் மிகப்பெரிய பலத்தையும் பாக்கியத்தையும் கொடுத்து இதை போல் நீடூழி வாழ்ந்து இந்த மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று கூறி, பிழை இருந்தால் மன்னிக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.